கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம் என்று பவுலை முழங்க செய்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இயேசு போதுமே, இயேசு போதுமே. நரமாமிச பட்சினிகளுக்கு மிஷினரிகள் தேவை என்ற விந்தையான விளம்பரம் அது. சிடி ஸ்டட் கண்களையும் கருத்தையும் அது கவர்ந்தது. நற்செய்தி அறிவிக்கும் ஆர்வத்தால் உந்தப்பட்டார். தன் வாழ்நாளின் கடைசி மிஷினரி பயணமாக ஆப்பிரிக்க நாடு நோக்கி பயணமானார் ஸ்டட். இவர் ஒரு பெரும் பணக்காரர். தந்தையின் ஆஸ்திகளோ ஏராளம் ஏராளம். இவர் ஒரு சிறந்த புகழ்பெற்ற கிரிக்கெட் வீரரும் கூட. தனது இருபத்தி ஐந்தாவது பிறந்த நாள் தினத்தில் தன் சொத்து மதிப்புகள் இருபத்தி ஐந்தாயிரம் பவுன்களையும் ஊழியத்திற்கு கொடுத்து விட்டார். மூடி பிரசங்கியாருக்கு ஐந்தாயிரம் பவுன்களையும், அநாதைகளின் தகப்பன் ஜார்ஜ் முல்லருக்கு ஐயாயிரம் பவுன்களும், இரட்சணிய சேனையின் தலைவரான வில்லியம் பூத்திற்கு நாலாயிரம் பவுன்களும், ஹாலந்தில் உள்ள ஜார்ஜ் என்பவருக்கு ஐயாயிரம் பவுன்களும், மீதமுள்ள அனைத்து சொத்துக்களையும் ஊழியர்களுக்கே பிரித்து அனுப்பி வைத்தார். இங்கிலாந்தில் கேம்பிரிட்ஜ் மாணவர்கள் மத்தியில் எழுப்புதல் உண்டாக காரணமானவர் சிடி ஸ்டட் என்றால் மிகையாகாது. இதனால் கேம்பிரிட்ஜ் எழுவர் குழு, கேம்பிரிட்ஜ் செவன் ஸ்டார்ஸ் உருவானது. இவர்கள் அனைவரும் தங்களை மிஷினரிகளாக ஒப்பு கொடுத்தனர். சீனாவுக்கு மிஷினரியாக சென்ற ஸ்டட் அங்கு பத்து வருடங்களும் இந்தியாவில் ஆறு வருடங்களும் மிஷினரியாக பணியாற்றினார். பின்னர் இங்கிலாந்திலும் அமெரிக்காவிலும் ஏராளமான ஆத்ம ஆதாய கூட்டங்களை நடத்தி ஆயிரக்கணக்கானோரை ஆண்டவரின் பணிக்கு அர்ப்பணிக்க செய்தார். இறுதி பயணமாக இருண்ட ஆப்பிரிக்க கண்டத்திற்கு சென்று இருபது ஆண்டுகளாக இரட்சகர் இயேசுவை இருளில் வாழ்ந்த இதயங்களுக்கு அறிவித்து அவர்களை ஒளியின் பிள்ளைகளாக மாற்றிய சிடி ஸ்டட் தனது எழுபதாவது வயதில் மிகவும் மகிழ்ச்சியுடன் இறைவனிடம் சென்றடைந்தார். தன்னையோ பிறரையோ சார்ந்திராமல் கிறிஸ்துவையே சார்ந்திருந்த தியாக தொண்டர் நம்மையும் அர்ப்பணிப்புக்கு அறைகூவி அழைக்கிறார் அல்லவா? அன்பரே, அழைப்பின் சத்தத்திற்கு எப்பொழுது நாம் செவி கொடுக்க போகிறோம்? நரகத்தின் நுழைவு வாசலில் ஒரு மீட்பின் கடையை நடத்த விரும்புகிறேன் என்று சிடி ஸ்டட் கூறுகிறார். ஆண்டவரே, அழிந்து போகும் ஆத்துமாக்களை உம் மண்டையில் வழி நடத்த சிடி ஸ்டட்டை போன்று என்னை பயன்படுத்தும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.